பல ஆண்டுகளுக்கு முன்பு கடல் அகழ்வாராய்ச்சியில் ஒரு சிதைந்த கப்பலை பார்க்கின்றார்கள், கண்டுபிடிக்கின்றார்கள். அதிலிருந்து பல்வேறு பழமையான பொருட்களை எல்லாம் அவர்கள் அந்த ஆழ்கடலிலிருந்து மீட்டெடுக்கின்றார்கள். மீட்டெடுத்த பொருட்களில் ஆராய்ச்சியாளர்களுடைய கவனத்தை ஈர்ப்பது ஒரு திருமண மோதிரம். அந்த மோதிரத்தை அவர்கள் தூய்மை செய்து உற்று நோக்குகின்றார்கள். அதில் இரண்டு கரங்கள், ஒன்று கொடுப்பது போல, மற்றொன்று பெறுவது போல. கொடுக்கின்ற கரத்தில் ஒரு இதயம். அந்த இதயத்தில் இதைவிட உனக்கு கொடுப்பதற்கென்று என்னிடம் வேறொன்றும் இல்லை என்கின்ற வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதுதான் இயேசுவின் திரு இதயம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி. இதுதான் நம்முடைய சீடத்துவ வாழ்வாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்மையே மாற்றிக்கொள்ள வேண்டும். இழத்தல், இழந்து நின்று வாழ்வை கொடுத்தல். நம்முடைய குடும்ப சூழலாக இருக்கலாம், நம்முடைய குழும சூழலாக இருக்கலாம், நம்முடைய இறைச்சமூக சூழலாக இருக்கலாம். இவை அனைத்திலும் எந்த அளவிற்கு இதை பற்றி ஒரு புரிதல் நமக்கு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு என்னுடைய சீடத்துவ வாழ்வு வளமையாக இருக்கின்றது, நிறைவாக இருக்கின்றது. இதை பற்றிய ஒரு தொடர் தேடல் இந்த நாட்களிலே நாம் உருவாக்கி கொண்டால் இந்த விழாவிற்கு ஒரு அர்த்தம் சேர்க்கின்றோம், நம்முடைய ஆன்மீகத்திற்கு ஒரு அர்த்தம் சேர்க்கின்றோம், நம்முடைய சீடத்துவ வாழ்வை நாம் மனம் வீசச் செய்கின்றோம், ஒளியூட்டுகின்றோம், உப்பாக்குகின்றோம், சுவையாக்குகின்றோம். என்னுடைய வாழ்வு, கிறிஸ்துவ வாழ்வு ஒரு புளிகாரமான வாழ்வாக மாறுகின்றது, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற வாழ்வாக இருக்கின்றது. வரலாற்றை, மீட்பு வரலாற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆபிரகாம் தொடக்க நூல் பன்னிரெண்டாம் பிரிவில் தன்னையே இழக்க கற்றுக்கொள்கின்றார். இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக, இறைவனுடைய அழைப்பை நிறைவேற்றுவதற்காக தன்னையே இழக்க முன்வருகின்றார். அதே போல விடுதலை பயண நூல் மூன்றாம் பிரிவில் மோசே தன்னுடைய பகட்டான ஒரு வாழ்வு, அரண்மனை வாழ்வை இழந்து இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்ற அடிமைத்தனத்தில் இருந்த மக்களை மீட்டெடுக்க தன்னையே இழக்க முன்வருகின்றார். அதே போல தொடக்க நூல் லூக்கா நற்செய்தி பதி ஒன்றாம் பிரிவு இருபத்தி ஆறிலிருந்து நாம் அன்னை மரியாளுடைய அழைப்பை வாசிக்கின்றோம். அவள் தன்னையே இழக்க முன்வருகின்றாள், மீட்புக்கு அவள் வழிவகுக்கின்றாள். ஆக இப்படிப்பட்ட நிகழ்வுகள் மீட்பு வரலாற்றிலே நாம் நிறைய பார்க்கின்றோம். ஒரு சிலவற்றை மட்டும் மட்டும் நான் இங்கு கோடிட்டு காட்டியிருக்கின்றேன். ஆபிரகாம், மோசே, அன்னை மரியாள், இன்னும் இறைவாக்கினர்கள், சீடத்துவ வாழ்விலே ஈடுபட்டவர்கள் அல்லது சமீப கால திருச்சபை வரலாற்றிலே நாம் பார்க்கின்றவர்கள் இதற்கு அற்புதமான முன் உதாரணங்களாக இருக்கின்றார்கள். இழப்பில் நாம் வாழ்வை உருவாக்குவது, இழப்பில் இன்பம் காண்பது, இழப்பினால் உயிர் ஊட்டுவது. அன்பார்ந்தவர்களே, மேக்ஸ்மிலியன் கோல்பே என்கின்ற போலந்து நாட்டு அருட்பணியாளரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இரண்டாம் உலகப் போரிலே நாசி முகாமிலே ஒவ்வொரு நாளும் ஒரு சில நபர்களை தெரிவு செய்து அவர்களை சுட்டு தள்ளுகின்ற ஒரு பழக்கம் அங்கு இருந்தது. அவ்வாறு இழுத்துச் செல்லப்பட்ட மனிதர்களில் ஒருவர், ஐயோ என்னுடைய குடும்பத்தை யார் காப்பாற்றுவார்கள், என்னுடைய மனைவி மக்களை யார் பாதுகாப்பார்கள் என்று ஓலமிட்டுக் கொண்டு போகின்றார். அதை கேட்டு இந்த போலந்து நாட்டு அருட்பணியாளர் மேக்ஸ்மிலியன் கோல்பே, நான் அவனுக்காக என்னுடைய உயிரை இழக்க தயாராக இருக்கின்றேன். எழுந்து செல்லுகின்றார், அவனை காப்பாற்றுகின்றார், அவருடைய உயிரை இழக்கின்றார். புனிதராக இன்று நாம் அவரை பார்க்கின்றோம். அன்பானவர்களே, டேமியன் த லெப்பர், பெல்ஜியம் நாட்டு அருட்பணியாளர், ஹவாய் பகுதியிலே மொலக்காய் என்கின்ற ஒரு இடத்துல தொழுநோயாளர்களுக்காக பணி செய்வதற்கு முன்வருகின்றார். அங்கு செல்லுகின்றார். முதலிலே அவர் அந்த பகுதிக்கு ஒவ்வொரு நாளும் சென்று அவர்களுக்கு உணவு, மருந்து வகைகள், அவர்களுக்கு தேவையான மற்ற பொருட்களை கொடுத்துவிட்டு வந்துவிடுவார். நாட்கள் செல்ல செல்ல அவரிலே ஒரு எண்ணம் எழுகிறது, ஏன் நான் அவர்களோடு உடனிருந்து இந்த பணியை செய்யக்கூடாது? அவர் அந்த தொழுநோயாளர் இல்லத்திலேயே தங்குகின்றார். அவர்களுக்கு மருத்துவ உதவிகள் கொடுக்கின்றார், அவர்களுக்கு உணவு கொடுக்கின்றார், அவர்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்கின்றார், அவர்களுக்கு ஆற்றல் ஊட்டுகின்றார், அவர்களை உற்சாகப்படுத்துகின்றார், ஊக்கப்படுத்துகின்றார். அவர்களுக்கு மிக சிறப்பான விதத்தில் இறைவனுடைய உடனிருப்பை வெளிப்படுத்துகின்றார். நாட்கள் செல்ல செல்ல அவரையும் தொழுநோய் பீடித்தது. அவரும் ஒரு தொழுநோயாளியாக அங்கே இறக்கின்றார் என்று அவரை நாம் ஒரு மேல்வரை சட்டமான மனிதராக பார்க்கின்றோம், அருட்பணியாளராக பார்க்கின்றோம், சீடராக பார்க்கின்றோம். கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்ற பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டு இருபதில் சொல்லுவது போல, வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்து. அதே பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினோராம் பிரிவு முதல் வாக்கியத்தில் சொல்லுவது போல, நான் கிறிஸ்துவை கண்டு பாவிப்பது போல நீங்கள் என்னை கண்டு பாவி. இயேசுடைய இதயம் உங்களுக்கும் எனக்கும் அதைத்தான் என்று சொல் சொல்லித் தருகின்றோம்.
கற்றுக் கொடுக்கின்றது. இழப்பதில் இன்பம் காணும் இதயத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். அல்லது ஸ்டான் சுவாமி என்கிற இயேசு சபை குரு சமீப நாட்களில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக சிறைச்சாலையிலே இயேசு சபை சார்ந்த அந்த அருட்பணியாளர் மனித உரிமைகளுக்காக, அதுவும் மிகவும் அடித்தட்டு நிலையில் இருந்த மனிதனுடைய உரிமைக்காக குரல் எழுப்பிய பொழுது சிறையில் அடைக்கப்பட்டு மருத்துவ உதவிகள் மறுக்கப்பட்டு சிறையிலேயே இறந்து போனதை நாம் வாசித்து செய்தித்தாள்களிலே வாசித்து தெரிந்து கொண்டோம். அத்தகைய இழப்பை ஏற்று மக்களுக்கு உரிமை வாழ்வை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஆன்மீகர், என்னுடைய ஆன்மீக மாமன் அருட்சகோதரி ராணி மரியாள் ஏழைகளுக்காக அவருடைய உரிமைகளுக்காக குத்தி கொலை செய்யப்பட்டது நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வரலாற்று உண்மை. இப்படி நாம் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இழப்பில் இன்பம் காணும் இயேசுவின் இதயமாய் நீங்களும் நானும் மாற வேண்டும். ஒரு லூக்கா நற்செய்தி பத்து இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஒன்று முடிய உள்ள வாக்கியங்களில் நாம் வாசிக்கின்ற நல்ல சமாரியன், திருத்தந்தை பிரான்சிஸ் சமீபத்தில் கூட்டியிருக்கின்ற அந்த அகில உலக ஆயர் மாமன்றத்தின் செய்தியாக இதையே நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஒரு நல்ல சமாரியனுடைய உள்ளம் இழத்தல். அவன் அந்த சமாரியன் யூதனை சந்திப்பது மிகப்பெரிய ஒரு இழப்பு. தன்னிடம் இருக்கின்ற எண்ணெய், தன்னிடம் இருக்கின்ற திராட்சை ரசம், அதை அவனுக்கு புது வாழ்வு கொடுப்பதற்காக அவனுடைய ரணமான கட்டுகளை அவனை மீட்டெடுப்பதற்காக இழப்பது இயேசுனுடைய இதயத்தினுடைய ஒரு வெளிப்பாடு. அவனை தன்னுடைய கழுதையின் மேல் ஏற்றி சாவடிக்கு கொண்டு சென்று அவனுக்கு தேவையான பொருட்களை கொடுத்து அந்த சாவடி காப்பாளரிடம் இன்னும் மிகுதியாக செலவானால் மீண்டும் திரும்பி வருகின்ற பொழுது உனக்கு கொடுப்பேன். அதுதான் இழப்பில் இன்பம் காணும் இயேசுவின் இதயத்தினுடைய ஒரு வெளிப்பாடு. அதே திருத்தந்தை பிரான்சிஸ் லூக்கா நற்செய்தி பதினாறாம் பிரிவு பத்தொன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்று முடிய உள்ள வாக்கியங்களில் பணக்காரனும் ஏழை லாசர் நிகழ்வில் நமக்கு கோடிட்டு காட்டுவது இழக்கை இழக்க விரும்பாத இதயம். அந்த பணக்காரனுடைய இதயம் அவனை கண்டுகொள்ளவே இல்லை. அவனுடைய மேசையின் அடியிலே அமர்ந்து பசியோடு இருக்கின்ற அந்த ஏழை லாசரை அந்த பணக்காரன் கண்டுகொள்ளவே இல்லை. அதுதான் மிகப்பெரிய பாவம். அதைத்தான் இன்றைக்கு இழப்பில் இன்பத்தை காணும் இயேசுவின் இதயம் நமக்கு சுட்டி காட்டுவது. கண்டுகொள்கின்ற கலாச்சாரத்திற்குள் நுழைவதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய அத்தியாவசிய தேவை. நம்முடைய ஆன்மீகத்தை அர்த்தப்படுத்திக் கொள்வதற்கு, ஆழப்படுத்திக் கொள்வதற்கு, ஆற்றலோடு என்னுடைய கிறிஸ்துவ வாழ்வை வாழ்வதற்கு, குருத்துவ வாழ்வை வாழ்வதற்கு, என்னுடைய துறவரத்தை அர்த்தமாக்கிக் கொள்வதற்கு, என்னுடைய அர்ப்பணத்தை நிறை நிறைவுள்ளதாக்கிக் கொள்வதற்கு நான் இத்தகைய ஒரு வாழ்வு முறை கண்டுகொள்ளுகின்ற ஒரு கலாச்சாரம், அக்கறை கலாச்சாரம், பங்கேற்பு கலாச்சாரம், ஈடுபாட்டு கலாச்சாரம், அத்தகைய ஒரு ஆன்மீகத்தை நாம் நமதாக்கிக் கொள்ள வேண்டும். நாம் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள். நம்முடைய ஆன்மீகம் ஏதோ வழிபாடுகளை சுற்றி அமைகின்ற ஒரு ஆன்மீகமாக இருந்துவிடக்கூடாது. திருப்பலிக்கு வந்தேன், காணிக்கை கொடுத்தேன், ஒரு நவநாளில் பங்கேற்றேன், அதுவல்ல ஆன்மீகத்தினுடைய நிறைவு. இது ஆன்மீகத்தினுடைய ஒரு துவக்கம். ஒரு ஸ்விம்மிங் பூல் போகின்றோம், அங்கே அந்த ஸ்விம் செய்வதற்கான போர்டு இருக்கின்றது. அதிலே நாம் சென்று இது நன்றாக இருக்கின்றது என்று சொல்லி அங்கேயே நாம் இருந்து விடுவதில்லை. ஸ்விமிங் போர்டிலே நாம் நின்று விடுவதில்லை. அதிலிருந்து ஸ்விம் செய்து நாம் மேலே உயரச் செல்லுகின்றோம், அங்கிருந்து ஆழமாய் செல்லுகின்றோம். அப்பொழுதுதான் நாம் நிறைவை காண்கின்றோம். எனவே ஒரு திருப்பலிக்கு வருவது, விழா கொண்டாட்டங்களிலே பங்கேற்பது, அல்லது ஒரு நடைபயணமாக ஒரு திருத்தலத்துக்கு செல்வது, அல்லது ஜெபமாலை மே மாதத்திலே வணக்க மாதத்திலே சொல்லுவது, அல்லது சிறு சிறு உபயங்களுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்வது, அதுவல்ல ஆன்மீகத்தினுடைய நிறைவு. அது ஆன்மீகத்தினுடைய துவக்கம். அதையும் கடந்து நான் நிறைவை நோக்கி பயணம் செல்ல வேண்டும், பயணிக்க வேண்டும். மத்தேயு நற்செய்தி பத்தொன்பது இருபதிலே அந்த பணக்கார இளைஞன் கேட்கின்ற கேள்வி என்னுடைய ஆன்மீகமாக இருக்கிறது. இன்னும் நான் நிறைவாய் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு நான் இழக்க தயாராக இருக்கணும். அதைத்தான் இன்றைக்கு முதல் வாசகம் ஏசாயா புத்தகமும் நற்செய்தியும் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இழப்பை நான் எதிர்கொள்ள வேண்டும், அதற்கு நான் என்னையே தயாரிக்க வேண்டும். பவுலடியார் கொரிந்தியர் திருச்சபைக்கு எழுதிய திருமுகத்தில் முதல் பகுதி கொரிந்தியர் திருச்சபைக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் பதினோராம் பிரிவு இருபத்து மூன்றிலிருந்து சொல்லுவார், இயேசுவுக்காக எதையெல்லாம் இழந்தேன், எப்படியெல்லாம் வலிகளை ஏற்றுக்கொண்டேன். இன்றைக்கு நாம் இயேசுடைய இதயத்தையே சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இதை நாம் நினைத்து பார்ப்பது பொருளுள்ளதாக இருக்கும். ஐந்து முறை யூதர்கள் என்னை சாட்டையால், ஒரு முறை நாற்பது அடி அடித்தார்கள், மூன்று முறை தடியால் அடிபட்டேன், ஒரு முறை கல் எறியப்பட்டேன், மூன்று முறை கப்பல் சுமையில் சிக்கினேன், இரவும் பகலும் ஆழ்கடலில் அமிழ்ந்திருந்தேன், பயணங்கள் பல செய்தேன், ஆறுகளால் இடர்கள், கள்வர்களால் இடர்கள், சொந்த மக்களால் இடர்கள், பிற மக்களால் இடர்கள், நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள், போலி திருத்தூதர்களால் இடர்கள், பன்முறை கண் விழித்தேன், பசிதாகமுற்றேன், பட்டினி கிடந்தேன், குளிரில் வாடினேன், ஆடையின்றி இருந்தேன். இப்படி பவுலடியார் தன்னுடைய வலிகளை எல்லாம் சுட்டி காட்டுகின்றார், இழப்பை எல்லாம் சுட்டி காட்டுகின்றார். இன்றைக்கு இயேசுடைய இதயத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று நாம் இங்கே வந்திருக்கின்ற பொழுது நம்முடைய ஆன்மீகம் பற்றி ஒரு அலசல், ஒரு நிறைவுரை ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். உண்மையிலே என்னுடைய ஆன்மீகம் அர்த்தமுள்ள ஆன்மீகமாக இருக்கின்றதா?
மனிதநேயத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு ஆன்மீகமாக இருக்கின்றதா? இயேசுடைய இதயத்தில் நாம் பார்க்கின்ற அந்த நிபந்தனையற்ற அன்பு, நிபந்தனையற்ற மன்னிப்பு, நிபந்தனையற்ற ஏற்பு, நிபந்தனையற்ற அரவணைப்பு, சாதி, சமயம், நிறம், மொழி இவற்றை கடந்து செல்லுகின்ற ஒரு ஆன்மீகம் என்னுடைய ஆன்மீகமாக வேண்டும். அதுதான் இன்றைய நாள் நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைப்பு. மிக நேர்த்தியான ஒரு தலைப்பு. அன்பார்ந்தவர்களே, இயேசுடைய இதயத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்றால் என்னுடைய ஆன்மீகத்தை அர்த்தமுள்ளதாக்க வேண்டும். அதே பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பனிரெண்டாம் பிரிவு ஆறிலிருந்து என்னுடைய ஆன்மீகத்தை, நம்முடைய ஆன்மீகத்தை அர்த்தப்படுத்திக் கொள்ள மிக அழகாக நமக்கு சுட்டிக்காட்டுகின்ற செய்திகள் வீட்டிற்கு சென்று நீங்கள் வாசித்து பார்க்க வேண்டும். உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள். உடன்பிறப்புகள் போல ஒருவருக்கொருவர் உளங்கனிந்து அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புள்ளவர்கள் என்று எண்ணுங்கள். எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளரா மனதோடு இருங்கள். இறைவனிடம் நிலைத்திருங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள். இதே போல் நிறைய சொல்லிக்கொண்டே செல்கின்றார். தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள். அன்பார்ந்தவர்களே, பழி வாங்காதீர்கள். பழி வாங்கு பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன என்கிறார் ஆண்டவர். மிக நேர்த்தியான வார்த்தைகள். நிறைய இது போல விவிலிய பகுதிகளை நாம் வாசித்துக் கொண்டே செல்லலாம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த சிந்தனை துளிகள் செய்தி மிக நேர்த்தியான ஒன்று. என்னுடைய ஆன்மீகத்தை அலசி பார்ப்பதற்கு, என்னை நான் நிறைகுறையாக செய்து பார்ப்பதற்கு, என்னிலே ஒரு உள்நோக்கிய பயணத்தை நான் உருவாக்கிக் கொள்வதற்கு மிக நேர்த்தியான ஒன்று. எனவே அன்றைய நாளில் இதை பற்றிய ஒரு தேடலிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். ஆன்மீகத்தை அர்த்தப்படுத்திக் கொள்வோம். இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக நாம் மாறுவோம். என்னில் என்னும் இன்னும் என்ன குறைவாயிருக்கின்றது, அதை பற்றி ஒரு தேடலிலே ஈடுபட்டு நிறைவை நோக்கி பயணிக்க நாம் இறைவனிடம் அருள் கேட்போம் என்று கிறிஸ்தவர்களின் சகாயி அன்னை மரியா அவருடைய விழாவை அகில உலகமெங்கும் கொண்டாடுகின்றது. அது நிறைய செய்திகளை நமக்கு உள்ளடக்கியிருந்தாலும் ஒரே ஒரு செய்தியை மட்டும் கிறிஸ்தவர்களின் சகாயி அன்னை மரியாள் என்ற விழாவில் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சமூக அக்கறை, அடுத்தவர்களுடைய உணர்வுகளை புரிந்து வாழ்வது, நான் எனது என்கின்ற வட்டங்களை கடந்து கடவுளுடைய சாயலை மற்றவர்களில் பார்க்க கற்றுக்கொள்வது சமூக அக்கறை. திருச்சபையினுடைய பாரம்பரிய போதனைகளில் மிக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு போதனை சமூக அக்கறை. இன்றைக்கு அன்னை மரியாள் சகாயி அன்னை, மேரி ஹெல்ப் ஆஃப் கிறிஸ்டியன்ஸ் என்று நாம் கொண்டாடுகின்ற விழா. ஒவ்வொரு நாளும் கணவன் மனைவி, பெற்றோர்கள் குழந்தைகள், குழந்தைகள் பெற்றோர்கள், என்னுடைய உறவுகள், என்னுடைய அன்பிய உறவுகள், என்னுடைய இறை சமூக உறவுகள், என்னை சார்ந்திருக்கின்ற உலகம், இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வோடு வாழ்வதே சமூக அக்கறையினுடைய முதல் படி. நம்முடைய ஆன்மீகத்தை அர்த்தமாக்கிக் கொள்ள இதையும் நாம் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். இவற்றை எல்லாம் நம் மனதில் இருத்தி நம்முடைய இந்த விழா கொண்டாட்டத்திலே நாம் ஈடுபடுத்திக் கொண்டு இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஆசியை வல்லமையையும் பொழிய வேண்டும் என்று கொண்டாடி செய்கிறோம்.